முட்டை தயிர் ஓவன் பயன்படுத்தாமல் இவ்வளவு சுவையாக இப்படி கூட செய்ய முடியுமா? ரொம்பவே அருமையான சுவையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் மெஷரிங் கப் 250 கிராம் அளவுள்ள கப்பில் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். எல்லா அளவுகளும் ஒரே கப்புலேயே அளந்துக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரையை இதில் சேர்த்துக்கிறேன். நாம் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்தோம். அதனால் 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரை இந்த பாலில் நல்லா கரையணும். நாட்டு சர்க்கரையை பாலில் கரைச்சிட்டு இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நாம் சலிச்சு போடுறதுக்காக நான் இந்த வடிகட்டி பயன்படுத்திக்கிறேன். இல்லைனா சல்லடை கூட பயன்படுத்திக்கலாம். நாம் எந்த கப்பில் நாட்டு சர்க்கரை பால் எடுத்தோமோ அதே கப்பு 250 கிராம் அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லைன்னா நீங்கள் ஏதாவது டம்ளர் இல்லை கிண்ணம் அதில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. சப்போஸ் உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடாவே 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது ஆப்ப சோடா தான் நம்ம பேக்கிங் சோடான்னு சொல்கிறோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம சலிச்சு விட்டுக்கலாம். எதுக்காக இப்படி செய்கிறோன்னா அதில் இருக்கக்கூடிய கட்டிகள் எல்லாமே நம்ம உடச்சிட்டு சாஃப்டான மாவாக பயன்படுத்திக்கணும். பாருங்கள், சலிச்சதுக்கப்புறம் அதில் எவ்வளவு கட்டிகள் இருக்குது, அதை அப்படியே நம்ம உடச்சி விட்டுக்கலாம். சலிச்சு விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது நீங்கள் கோதுமை மாவுக்கு பதில் மைதா மாவில் கூட செய்யலாம். ஆனால் கோதுமை மாவில் செய்கிறது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. மறுபடியும் நம்ம வடிகட்டியை இதில் வச்சுக்கலாம். நம்ம நாட்டு சர்க்கரையும் பாலும் சேர்த்து கரைச்சி வச்சோம். அதில் பாதி ஃபஸ்ட்டு சேர்த்துப்போம். நாட்டு சர்க்கரையில் ஏதாவது மண் தூசி ஏதாவது இருந்ததுன்னா தங்கிடும். அதுக்காக தான் நம்ம வடிகட்டி சேர்க்குறோம். மொத்தமாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்துக்கலாம். கரைச்சி வச்ச வெல்லம் எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டேங்க. இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு வந்திருக்குது. இப்போ நாம் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். நான் மெஷரிங் கப் 250 கிராம் கப்பில் 1/4 கப் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்க்குறேன். அதாவது வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்குறேன். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி வாசனை இருக்கக்கூடிய எண்ணெய் சேர்க்கக்கூடாது. நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் வேணான்னு நினச்சிங்கன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். உருக்கிட்டு ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டோம். கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்க்குறேன்.
மாவு திக்காக இருந்தால் மட்டும் சேருங்க, நார்மலாக தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் சேர்க்காதீங்க. பால் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுத்துடலாம். பால் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். அடி எடுத்து விட்டால் அப்படியே ரிப்பன் மாதிரி விழுது பாருங்கள். இந்த மாதிரி தான் விழணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். Cake வேக வைக்கிறதுக்காக நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. பேன் தான் பயன்படுத்தணும்னு இல்லை, நீங்கள் குக்கர் கூட பயன்படுத்திக்கலாம், இல்லைனா கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். இது உள்ள நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த ரிங்கு மட்டும் வச்சுக்கிறேன். இந்த ஸ்டாண்டை நான் இது உள்ள வச்சிடுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நாம் ப்ரீ ஹீட் பண்ணணும். மூடி போட்டு விட்டாச்சு. 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டும். Cake வேக வைக்கிறதுக்காக நான் Cake டின் எடுத்துருக்கேங்க. அதில் நாம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உள்ளே நான் பட்டர் பேப்பர் போட்டுக்கிறேன். சப்போஸ் நீங்கள் பட்டர் பேப்பர் போடலன்னா கோதுமை மாவே கொஞ்சம் போட்டுட்டு ஃபுல்லாக அப்படியே ஒட்டும்படியாக தட்டி விட்டுக்கோங்க. இது மேலேயும் கொஞ்சம் எண்ணெயை நம்ம அப்ளை பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு Cake டின் தயாராகிடுச்சு. ரெடி பண்ண மிக்ஸும் தயாராக இருக்குது. ரெடி பண்ண மிக்ஸை இந்த Cake டின்னில் மாற்றிக்கலாம். மாவு விழும்போது எப்படி விழுது பாருங்கள், இந்த மாதிரி தான் விழணும். அப்படியே மடிப்பு மடிப்பாக விழணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. மாவு நம்ம மாற்றியாச்சுங்க. இப்போ லைட்டாக தட்டி விட்டுக்கலாம். 2-3 வாட்டி தட்டி விட்டுருங்க. அதில் ஏர் இருந்தால் ரிலீஸ் ஆகிடும். இப்போ நம்ம உள்ளே வேக வச்சுக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்காக வச்சு 5 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மிக்ஸ், இந்த பேனை இது உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இந்த லிட்டை நம்ம மூடி விட்டுடலாம். இந்த லிட்டில் இருக்கக்கூடிய ஹோல்ஸை நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். பேப்பர் வச்சு அப்படியே அடைச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கலாம். அதாவது லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 40 நிமிஷத்துலேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் வேக விடலாம். சப்போஸ் நீங்கள் சிம்மில் வைக்கிறீங்கன்னா 50 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் வேக விடலாம். வெந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். Cake வேக விட்டு இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆகுதுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணுறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நறுக்கி வச்ச நட்ஸை தூவி விட்டுக்கலாம். நம்ம ஆரம்பத்திலே தூவி விட்டோம்னா உள்ளே போயிடும். இப்போ தூவி விட்டோம்னா அப்படியே மேலே நிற்கும். அதுக்காக தான். இப்போ மறுபடியும் நம்ம மூடி போட்டுடலாம். Cake வேக விட்டு மொத்தம் 50 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கு இல்லைனா கத்தி பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், இப்படி விட்டு எடுக்கும் பொழுது மாவு ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த ஸ்டிக்கில் இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பேனை நம்ம வெளியே எடுத்துடலாம். நல்லா சூடு ஆறணும். வேக வச்ச Cake பாருங்கள், இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம கத்தி வச்சு சுற்றிரும் எடுத்து விட்டுட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், எடுத்து விட்டாச்சு. இப்போ தட்டு மேலே வச்சுட்டு கவுத்து விட்டுக்கிறேன்.
அவ்வளோதான் பாருங்கள், நம்ம பட்டர் பேப்பர் போட்டதுனால ஈஸியாக கழண்டு வந்துருச்சு. இப்போ பட்டர் பேப்பரை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். Cake டின்லேயும் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இந்த Cake அப்படியே நான் பெரட்டி போட்டுக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. நம்ம நட்ஸு மேலே தூவி விட்டதுனால அப்படியே நிற்கிது. நம்ம ஆரம்பத்திலே தூவி இருந்தால் அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். Cake நல்லா சாஃப்டாக அமுங்குது. இப்போ நான் கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். கத்தி வைக்கும்பொழுது அவ்வளோ நைஸாக இறங்குது. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரையை வச்சு நாம் இந்த Cake கை செஞ்சுருக்கோம். நம்ம கடையிலலாம் வாங்கினா பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் தான் யூஸ் பண்ணுவாங்க, மைதா மாவு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தலை. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வாயில் வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி இருந்தது. வச்சவொடனே நல்லா வழுக்கிட்டு போயிடுது. அந்தளவுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சேர்த்த இனிப்பு எல்லா பொருட்களுமே அளவாக பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. நம்ம முட்டை சேர்க்கலை, தயிர் சேர்க்கலை, ஓவன் பயன்படுத்தலை, இந்த மாதிரி எதையுமே பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு, வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை வச்சு இந்த Cake கை நம்ம சுலபமாக செஞ்சுருக்கிறோம். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு சேர்க்குறத விட கோதுமை மாவு சேர்க்குறது ரொம்பவே ஆரோக்கியம். அது உங்களுக்கே தெரியும். நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கோம், அது இல்லாத ஒயிட் சுகருக்கு பதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இது எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நம்ம கடையில் போயிட்டு குழந்தைங்களுக்கு Cake வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே நம்ம ஆரோக்கியமாக Cake செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.